நேர்களுக்கு வணக்கம். துறைக்கப்பால் நிகழ்ச்சியூடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் முக்கியமான ஒரு பிரமுகரை தான் நாங்கள் சந்திக்க போகிறோம். அதாவது இந்த ஹட்டன் நேஷனல் வங்கியினுடைய வடமாகாண பிராந்திய முகாமையாளராக இருக்கின்ற நிஷாந்தன் கருணைராஜ் என்கிற பிரமுகரை தான் நாங்கள் சந்திக்க போகின்றோம். உண்மையில் இவருடைய இந்த நாற்பத்தெட்டு வருட வாழ்க்கையில் எவ்வாறான படிநிலைகள், எவ்வாறான சாதனைகளை தாண்டி, எவ்வாறான சவால்களையும் தாண்டி தன்னால் இன்று ஒரு துறையில் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய இருக்கின்றார் என்பதை நாங்கள் அவர் மூலமாகவே நாங்கள் பார்க்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் நினைக்கின்றேன் உங்களுடைய இருபத்தொரு வயதில் நீங்கள் இந்த வங்கிக்குள் உங்களுடைய பணியை ஆரம்பித்திருக்கிறீர்கள். இன்று நாற்பத்தெட்டு வயது. பல அனுபவங்கள், பல சவால்களை தாண்டி உங்களால் உங்களுடைய பயணத்தை நீங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். சரி, நான் ஆரம்பத்திலேயே நான் கேட்கின்றேன், நீங்கள் படிக்கின்ற பொழுது சரி நிஷாந்தன் நான் படித்து, நிஷாந்தனான நான் படித்து இவ்வாறான ஒரு துறையில் தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள், இலட்சியம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். நீங்கள் படிக்கின்ற பொழுது உங்களுடைய இலட்சியம் என்னவாக இருந்தது?
நன்றி இந்த சந்தர்ப்பத்துக்கு. நான் பரியோவான் கல்லூரியிலே எனது முழு பாடசாலை வாழ்க்கையை நான் அனுபவித்தேன். அங்கே படிக்கின்ற பொழுது பல பழைய மாணவர்கள் வங்கியிலே வேலை செய்கிறவர்களாக காணப்பட்டார்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுது எனக்கும் அந்த சிறு வயதிலேயே ஒரு வங்கியிலே வேலை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை ஏற்பட்டது. அதன் பிரகாரமாகத்தான் நான் வங்கிக்கு நான் விண்ணப்பித்த பொழுது ஹட்டன் நஷனல் வங்கியிலே எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தது. அதை இட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் விரும்பிய ஒரு துறைக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே நான் பரிவான் கல்லூரிக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த துறையிலே நாங்கள் சிறப்பாக செயற்படுவதற்கு அங்கே பள்ளிக்கூடத்திலே நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை விட மற்ற காரியங்கள் எங்களை இந்த துறையிலே சிறப்பாக வழிநடத்தி சென்றிருக்கின்றது. அதற்காக எனது கல்லூரிக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
சரி, நான் நினைக்கின்றேன் உங்களுடைய கல்லூரியும் உங்களுடைய பழைய மாணவர்களும் இந்த அவர்களுடைய பழைய மாணவர்களை பார்த்து நீங்களும் ஒரு வங்கியில் ஒரு சிறந்த ஒரு உயர்நிலையில் வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு இருக்கின்றது. சரி, ஆனால் குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு பெற்றோர் கூறுவார்கள், நீ படித்து டாக்டராகத்தான் வர வேணும், ஒரு என்ஜினியராகத்தான் வர வேண்டும் என்று கூறுவார்கள். உங்களுடைய தாய் தந்தையர் சரி நிஷாந்தன் நீ படித்து இன்னொரு டாக்டராகத்தான் வர வேண்டும் அல்லது ஒரு என்ஜினியராகத்தான் வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார்களா?
நிச்சயமாக இல்லை. அவர்கள் படிப்பித்தார்கள். அவர்கள் எமதுக்கு விரும்பிய துறையிலே எங்களை போவதற்கு அனுமதித்த அனுமதித்தார்கள். அதே வேளையிலே நாங்கள் எதை செய்தாலும் இந்த பிரதேசத்துக்கு நாங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை மாத்திரம் எனது தந்தையார் எப்பொழுதும் கூறுவார். அவர் குருவானவராக இருந்தார். அவர் வடக்குக்கும் கிழக்கிலேயும் அவர் தனது பணியை நிகழ்த்தி இருந்தார். அதே விதமாக அவருடைய ஆசையும் இந்த வடக்கிலேயும் கிழக்கிலேயும் எனது பணி தொடர வேண்டும் என்று, அதே விதமாக வங்கியிலும் எனக்கு வடக்கிலும் கிழக்கிலும் வேலை செய்வதற்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது.
உங்களுடைய இந்த இருபத்தொரு வயதில் நீங்கள் ஹட்டன் நேஷனல் வங்கியில் உங்களுடைய பணியை ஆரம்பி அப்பொழுது உங்களுடைய அனுபவம் என்னதான் உங்களுடைய பழைய மாணவர்கள் சந்தித்திருந்தாலும் நீங்கள் வங்கியில் பணிக்கென்று செல்கின்ற பொழுது ஒரு உங்களுடைய அனுபவம் எவ்வாறான, முதல் நாள் அனுபவம் எவ்வாறானதாக இருந்தது?
நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்புடன் காணப்பட்ட ஒரு அனுபவம். அந்த வேளையிலே நான் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏ லெவல் பரீட்சையை முடித்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இடம்பெயர்வுக்கு பிறகு நாங்கள் கொழும்பு சென்று அங்கே நான் தனியாக ஒரு விடுதியிலே இருந்தேன். அந்த வேளையிலே தான் ஹட்டன் நேஷனல் வங்கி என்னை தெரிவு செய்தது வேலைக்கு அமர்த்துவதற்காக. ஆகவே முதல் ரெண்டு கிழமை தலைமை காரியானத்திலே எங்களுக்கு ஒரு பயிற்சியை தந்துவிட்டு கடைசி நாள் தான் தருவார்கள் எங்கே நாங்கள் வேலை செய்ய போகின்றோம் என்று.
ம் ம்
அப்பொழுது தந்த பொழுது எனக்கு வவுனியா கிளைக்குத்தான் எனது முதலாவது அனுமதி கிடைத்தது. ஆகவே முந்தி யாழ்ப்பாணத்திலேருந்து வவுனியாவுக்கு செல்ல முடியாது, அங்கே தடைகள் காணப்பட்டது.
ம் ம்
ஆகவே வவுனியாவுக்கு செல்கின்றதுன்னு சொன்னாலும் லேசாக நாங்கள் வவுனியாக்கில் அந்த காலத்துக்குள்ள போகலாது, பாஸ் சிஸ்டம் எல்லாம் கனவிதமான பிரச்சனைகள் இருந்தது.
ம் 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 ம்
ஆகவே அங்கே வங்கியிலே அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஸ்டேஷனில் போய் இறங்கி பேங்க்குக்கு போங்கோ, காலமற்றையின் வெளின போயிடும், நீங்கள் நின்றால் அங்கே முகாமையாளர் ஊழியர்கள் வருவார்கள், அவர்கள் உங்களை அழைத்து செல்வார்கள் என்று சொல்லி. அதே விதமாக நான் புகையிரதத்தை எடுத்து செல்கின்ற பொழுது புகையிரதத்திலேயே நான் அந்த ஊழியர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆகவே அவர்கள் என்னை அன்பாக கூட்டி சென்று என்னை கொண்டு போய் வங்கியிலே சேர்த்தார்கள். அப்போது தொடர்பு இல்லாத காரணத்தால் எனது பெற்றாருக்கே தெரியாது நான் வங்கியிலே இணைந்து விட்டேன் என்று சொல்லி. அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்தாலும் கூட அது ஒரு புதிய அனுபவத்தையும் ஒரு சிறப்பான மறக்க முடியாத அனுபவமாக தான் காணப்படுகின்றது.
ம் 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 சரி, இந்த வவுனியா வவுனியாவில் உங்களுடைய முதல் நியமனம் கிடைக்கின்றது ஹட்டன் நேஷனல் வங்கி. அதற்கு அடுத்ததாக நீங்கள் குறிப்பிடுங்க மட்டக்களப்பு. சரி, அந்த உங்களுடைய தந்தை ஆசைப்பட்டது போன்று வடக்கிலும் உங்களுடைய முதல் நியமனம் கிடைத்திருக்கின்றது. அடுத்ததாக கிழக்கிலும் நீங்கள் பணியாற்றி இருக்கின்றீர்கள். உங்களுடைய வங்கியினுடைய செயற்பாடுகள் பற்றிய ஒரு சில கருத்துக்கள்.
நிச்சயமாக இந்த வங்கியினுடைய செயற்பாடு என்று பார்க்கின்ற பொழுது எமது காலத்திலே வங்கியிலே இணைந்தவர்கள் நாங்கள் வங்கியினுடைய அனைத்து கட்ட வளர்ச்சியிலும் நாங்கள் ஈடுபட்டவர்களாக காணப்படுகிறோம். எப்படி என்று சொன்னால், நாங்கள் வங்கியிலே இணைகின்ற பொழுது மேனுவல், அதாவது லெஜரிலே கணக்கெழுதி கையாலே பாஸ்புக் நிரப்பி அவ்வாறான ஒரு வங்கி நிலைமையிலே காணப்பட்டு படிப்படியாக நாங்கள் தொழில்நுட்பத்திலே வளர்ச்சி அடைந்து இன்றைக்கு ஒரு மொபைல் பேங்கின் ஊடாக சகல சேவைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வங்கியினுடைய தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்றது. ஆகவே அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், இப்பொழுது எல்லாம் தொழில்நுட்பங்கள் நடந்தாலும் அடிப்படையிலே என்ன காரியங்கள் வங்கித்துறையிலே நிகழ்ந்திருக்கின்றது என்பதற்கு தெரிந்து கொண்ட ஒரு சமுதாயமாக நாங்கள் காணப்படுகிறோம். இப்போ நாங்கள் போய் கொஞ்ச காலத்தால் புதியதாக வருபவர்களுக்கு அதன் உள்ளுக்குள்ளே என்ன நடைமுறை நடக்கிறது என்பது தெரியாது.
ம் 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 ம்
ஆகவே அந்த எல்லா விதமான அனுபவங்களையும் எல்லா விதமான காலகட்ட வளர்ச்சிகளையும் கண்ட ஒரு ஊழியராக நான் காணப்படுகிறேன்.
உண்மைதான். என்றால் இன்று வருபவர்களுக்கு எல்லாம் டிஜிட்டல் மயம். அவர்களுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் இந்த செய்த பணிகள் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. சரி, இந்த நீங்கள் இருபத்தொரு வயதில் நீங்கள் இணைந்த பொழுது உங்களுடைய வங்கியில் ஆரம்பத்தில் இருந்த சேவைகளையும் விட தற்போது நீங்கள் குறிப்பிட்டது போன்றோ பரிமாண வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஆனால் தற்போது வருபவர்களுக்கு நீங்கள் அதை பற்றிய ஏதாவது நாங்கள் இந்த நாங்கள் ஆரம்பத்தில் இந்த சேவையில் இணைகின்ற பொழுது இவ்வாறான ஒரு வேலைத்தான் நாங்கள் செய்தோம் என்கின்ற ஒரு கருத்துக்களில் அவர்களுக்கு அது சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது சொல்றீர்கள்?
நிச்சயமாக நாங்கள் வாடிக்கையாளர்களுக்கு கூறாவிட்டாலும் புதிதாக இணைகின்ற ஊழியர்களுக்கு நாங்கள் அதை கூறுவோம். என்னென்னு சொன்னால், இப்பொழுது வருபவர்கள் எதையும் லேசாக செய்யணும் என்று யோசிக்கிறவர்கள்.
ம் ம்
ஆகவே அவர்களுக்கு நாங்கள் கூறுகின்ற பொழுது இவ்வாறான காலகட்டங்களிலே இவ்வாறான அனுபவத்தை பெற்றுத்தான் நாங்கள் இதை வந்தோம். ஆகவே இந்த அனுபவங்கள் மிகவும் முக்கியமானவை நாங்கள் சிறப்பாக செயற்படுவதற்கு. ஆகவே அந்த ஊழியர்களுக்கு எமது கடந்த கால வாழ்க்கையை நாங்கள் பல வேளைகளிலும் சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துவதுண்டு.
சரி, உங்களுடைய இந்த வங்கி சேவை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வங்கி கணக்குகளை ஆரம்பித்து அதனை அவர்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சிறுவர்களுக்கான செயற்பாடுகளுக்கு எவ்வாறான வசதிகள் இருக்கின்றது, அடுத்து மாணவர்களுக்கான க கணக்கு வசதிகளில் எவ்வாறான வசதிகள் இருக்கின்றது, இளைஞர்கள் யுவதிகள், ஏனென்றால் இன்று இந்த இளைஞர் யுவதிகளை அவர்கள் தொழிலில் முன்னேற வேண்டும். நாடு பொருளாதார ரீதியாக தற்போது மீண்டு வருகின்றது. எனவே இந்த பொருளாதார ரீதியாக, அதாவது கொரோனா காலகட்டத்தில் உங்களுடைய வங்கியினுடைய செயற்பாடுகள், ஏனென்றால் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு என்ன உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஆனால் இதை பார்க்கின்றவர்களுக்கு ஒரு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு. எனவே உங்களுடைய இந்த வங்கி செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கின்றது, சிறுவர்களுடைய கணக்கு ஆரம்பித்த போது அவர்களுக்கு எவ்வாறான வசதிகள் இருக்கின்றது, மாணவர்களுக்கு எவ்வாறான வசதிகள் இருக்கின்றது, அதே போன்று இளைஞர் யுவதிகளுக்கு முதியவர்களுக்கு எவ்வாறான வசதிகள் இருக்கின்றது, தொழில் செய்வோருக்கு எவ்வாறான வசதிகள் இருக்கின்றது?
நிச்சயமாக ஹட்டன் நேஷனல் வங்கியானது இலங்கையிலே நூற்றி முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக எமது சேவையை ஆற்றி வருகின்றோம். அதிலும் முக்கியமாக வடமாகாணத்திலே ஐம்பது வருடங்களை தாண்டிய ஒரு பாரிய வங்கியாக ஹட்டன் நேஷனல் வங்கி காணப்படுகிறது. ஹட்டன் நேஷனல் வங்கியின் அந்த சிறப்பு அம்சம் என்ன என்னவென்றால் ஒரு பெஸ்ட் ரீட்டைல் பேங்காகத்தான் நாங்கள் எப்பொழுதும் காணப்படுகின்றோம். அங்கே நாங்கள் அனைத்து, அதாவது ஒரு பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு முதியவர் வரை அவர் பயணிக்கின்ற பொழுது வங்கியும் அவருடன் எவ்வாறு சேர்ந்து பயணிக்க வேண்டும் அல்லது அவர்கள் எவ்வாறு நன்மை அடையலாம் என்ற ரீதியிலே நாங்கள் எல்லா விதமான காலகட்டங்களையும் உள்ளடக்கி எல்லா துறைகளையும் உள்ளடக்கிய வங்கி சேவையை நாங்கள் ஆற்றி வருகின்றோம். இப்பொழுது சிறுவர்களுக்கான சேமிப்பு காணப்பட்டது. முந்தைய காலத்திலே அது பெற்றார்தான் பிள்ளைகளுக்காக சேமிக்கின்ற ஒரு பழக்கமாக காணப்படுகிறது. இப்பொழுது டீனேஜ் என்று சொல்லுகின்ற அந்த வயதை அண்மித்தவர்கள் அவர்கள் விரும்புகின்றார்கள், தாங்களே வங்கி கணக்கை வைத்திருக்க முடியாது, எங்களுக்கு ஏன் ஒரு டெபிட் கார்டை போட்டு பணம் எடுக்க முடியாது என்று. அதை நாங்கள் அவர்களுக்கான அந்த சலுகையை கொடுத்திருக்கின்றோம். எங்களிடம் டீன் பிளஸ் என்ற ஒரு கணக்கு காணப்படுகின்றது. ஆகவே பதிமூன்று வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் ஒரு வங்கி கணக்கை பெற்றாருடன் துறந்து அவர்களுக்கு அந்த கணக்கை போட்டு அவர்களும் ஏடிஎம் மிஷின்லேயே தமது காசை எடுத்துக்கொள்வதற்காகவும் சில குறிப்பிடப்பட்ட புத்தக சாலைகள், உணவு விடுதிகள் அப்படியான காரியங்களிலே அந்த மே கார்டை கொடுத்து பொருட்களை வேண்டக்கூடிய சந்தர்ப்பத்தையும் கொடுத்திருக்கிறோம்.
ம்
ஏனென்று சொன்னால் அவர்கள் தமது நிதியை தாங்களே திட்டமிடக்கூடியவர்களாகவும் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அதே வேளையிலே பணமாக கொடுக்கின்ற பொழுது பெற்றாருக்கு கணக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம்.
ம்
இது என்று சொன்னால் அவர்கள் வந்து இந்த பணத்தை எங்கே பாவிக்கின்றார்கள், எப்போ எடுக்கின்றார்கள் என்ற சகல விவரங்களும் பெற்றாருக்கு சிறு எஸ்எம்எஸ் ஆக அங்கே செல்கின்றது.
சரி. ம்
ஆகவே அங்கே ஒரு கட்டுப்பாடும் காணப்படுகின்றது. அதே இப்போ இங்கேருந்து ஒரு ஆள் கொழும்புக்கு போகிறாருன்னு சொன்னால் ஒரு இப்போ பல சந்தர்ப்பம் இருக்குது மாணவர்களுக்கு அங்கே போய் அவர்கள் கலந்துரையாடல்கள், விளையாட்டுகள், பயிற்சிகள் என்று பலவிதமாக அவர் கொழும்புக்கு போகின்றார்கள்.
ம்
ஆகவே பெற்றார் கவலைப்பட தேவையில்லை. அவர்களுக்கு ஒரு டெபிட் கார்டு இருந்தால் அந்த அக்கௌண்ட்டில் அவர்கள் காசை போடுகின்ற பொழுது பிள்ளைகள் சுலபமாக தாங்களே அந்த காசை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. அப்படியாக அனைத்து கட்டங்களிலும் நாங்கள் வந்து சேலரி ஸ்மார்ட் என்ற ஒரு அக்கௌண்ட் இருக்கின்றது. அது அவர்கள் சம்பளம் எடுக்கின்றவர்களுக்கு வருகின்ற கணக்கு. யுத் அக்கௌண்ட் என்று காணப்படுகிறது. அதாவது ஒருவர் பதினெட்டு வயதை தாண்டுகின்ற பொழுது அவர் யுத்தாக மாறுகின்றார், அவருக்கு காணப்படுகிறது. நாங்கள் சிறப்பாக மைக்ரோ ஃபைனான்ஸ், நுண்நிதி இந்த கடனிலே நாங்கள் கூடுதலாக காணப்படுகிறோம். எமது வட பிராந்தியத்திலே இருபத்தொரு கிளைகள் நாங்கள் காணப்படுகின்றது. ஒவ்வொரு கிளையிலும் அந்த ஒரு கடன் உத்தியோகத்தர் காணப்படுகின்றார். எமது நோக்கம் தனியே கொடுக்கல் வாங்கல்கள் பணங்களை பெறுவதல்ல, இந்த நாட்டை அல்லது இந்த பிராந்தியத்தை எவ்வாறாக நாங்கள் வளர்க்க முடியும் என்ற அடிப்படையிலே அங்கே அந்த கடன் உத்தியோகத்தர்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் பலவிதமான ஆலோசனைகளை செய்து வழிநடத்தி வருகின்றார்கள். அவ்வாறாக ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொருவரை நாங்கள் செய்து முதியவர்களுக்கான சிறப்பான வசதிகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். அவ்வாறாக எல்லா மக்களையும் சேர்க்கின்ற வங்கியாகவும் தனியே வர்த்தகர்களையோ அல்லது பணம் படைத்தவர்களையோ அனுசரிக்காத வங்கியாக அனைவரையும் ஒரு உள்ளடக்கிய வங்கியாகத்தான் இன்டர்நேஷனல் வங்கி செயற்பட்டு வருகின்றது.
தொடர்ந்து நாங்கள் சிறிதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம். சிறிய இடைவெளியை தொடர்ந்து துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நாங்கள் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஹட்டன் நேஷனல் வங்கியினுடைய வட மாகாண பிராந்திய முகாமையாளர் நிஷாந்தன் கருணைராஜ் என்கிற பெருமக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த குறிப்பாக அவர் கூறினார், அதாவது தன்னுடைய பாடசாலை அதே போன்று பழைய மாணவர்களினுடைய செயற்பாடுகளால் தான் ஈர்க்கப்பட்டு இன்று வங்கி ஹட்டன் நேஷனல் வங்கியில் ஒரு உன்னத இடத்தில் இருக்கின்றார். அது மட்டுமில்லை, அவர் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அதாவது இந்த தங்களுடைய வங்கியினுடைய சேவைகள் தனியே பணம் படைத்தவர்கள் வர்த்தகர்களை இலக்காக கொண்டு அல்லாது சாதாரண மக்களும் தங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும். குறிப்பாக சிறு தொழில் செய்பவர்கள் கூட தங்களுடைய வியாபாரத்தில் நல்லதொரு நிலையில் வர வேண்டும். அதற்காக தங்களுடைய வடக்கு மாகாணத்தில் எத்தனை கிளைகள் இருக்கின்றன, அதுக்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை இதற்கு முன்னர் எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தார். இப்போ முக்கியமாக அவர் இதற்கு முன்னர் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அந்த பல கணக்குகள் இருக்கின்றன சிறுவர்களுக்கு, டீனேஜ்காரருக்கு, அதே போன்று ஜூ அதே போன்று இந்த முக்கியமாக இந்த செலரி ஸ்மார்ட் என்ற ஒரு விடயத்தை கூறியிருந்தால் நான் அது தொடர்பாக சில விடயங்களை கேட்கலாம். சரி, அந்த இப்போ வந்து இந்த செலரி ஸ்மார்ட் என்ற கணக்கு அது எவ்வாறான நன்மைகளுடையதாக காணப்படுகிறது?
நிச்சயமாக இது என்னென்று சொன்னால், மாதாந்தம் சம்பளம் பெறுபவர்களுக்காக விசேஷமாக அமைக்கப்பட்ட இந்த கணக்காக இது காணப்படுகின்றது. பொதுவாக இப்பொழுது பார்த்தீங்க என்றால் அனைவருமே ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வருமானங்களை பெறுபவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அதை உறுதிப்படுத்துகின்ற பொழுது அவர்களுக்காக இந்த சேலரி ஸ்மார்ட் என்ற ஒரு கணக்கை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். அதிலே அவர்களுக்கான அந்த டெபிட் கார்டு, அந்த ஏடிஎம் கார்டு கூட நாங்கள் சிறப்பாக அது சேலரி ஸ்மார்ட் என்ற அந்த லோகோவுடன் நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்றோம். பல வேளைகளிலும் அப்படியான மக்களுக்கு வங்கியினுடைய தேவைகள் கட்டாயம் காணப்படுகின்றது. சில வேளைகளிலே அவர்களுக்கு சம்பளம் வர முதல் ஒரு தேவை ஒன்று ஏற்படலாம். ஆகவே அவர்கள் ஒரு சேலரி அட்வான்ஸை பெற்றுக்கொள்ளலாம். அதே வேளையிலே அவர்களுக்கு சில காரியங்கள் அல்லது திடீரென்று ஒரு தேவை, பண ரீதியான தேவைகள் ஏற்படும். ஆகவே அவர்களுடைய சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு வங்கியானது அவர்களுக்கு கடன் உதவிகளை அல்லது கிரெடிட் கார்டு வசதிகளை இவ்வாறான பல சேவைகளை வழங்கி வருகின்றது. அத்துடன் வழமையாக அறவிடப்படுகின்ற வட்டி வீதங்களை விட சிறப்பான சலுகைகளும் அங்கே அவர்களுக்கு காணப்படுகிறது. ஆகவே இது உழைக்கின்ற மாதாந்தம் வருமானங்களை பெறுகிறவர்களுக்கு அவர்களுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வண்ணமாக அந்த திட்டம் காணப்படுகிறது.
ஆ சரி, அது இப்போ குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று பலருக்கு இந்த உடனடி பண தேவை தேவைப்படும். எனவே இந்த அவர்கள் அந்த தங்களுடைய சம்பள பணத்தை எடுத்ததன் பின்னர் அவர்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்படுகின்ற பொழுது அவர்கள் அருகில் இருக்கின்ற ஹட்டன் நேஷனல் வங்கிக்கு வருகை தந்து அடுத்த செயற்பாடுகள் எவ்வாறான இருக்கும்?
ஓ, அவர்கள் நிச்சயமாக அங்கே காணப்படுகிற கடன் உத்தியோகத்தரையோ முகாமையாளரையோ காணப்பட அவருடன் கதைக்கின்ற பொழுது அவருடைய கணக்கு எவ்வாறாக அமைந்திருக்கின்றது, அவர்களுடைய வருமானம் என்னவாக இருக்கிறது, என்ன தேவைக்காக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அங்கே அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ள முடியாது.
சரி, இப்போ இதற்கு முன்னர் உங்களுடைய ஹட்டன் நேஷனல் வங்கியில் கணக்கு வைத்திருந்த ஒருவர், அவருக்கு அவருடைய சம்பளம் உங்களுடைய வங்கி கணக்கு தான் வருகின்றது. அவர் அந்த தன்னுடைய கணக்கை செலரி ஸ்மார்ட் கணக்குக்கு மாற்ற வேண்டுமா?
ஆம், நிச்சயமாக அவர்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால்
பொதுவாக நான் ஒரு நான் சாதாரண ஒரு குடிமகனாக இருந்துட்டு நான் இந்த சந்தத்தை கேட்கின்றேன். எனக்கு ஹட்டன் ஹட்டன் நேஷனல் வங்கியில் என்னுடைய கணக்கு இருக்கின்றதா, என்னுடைய சம்பளம் ஹட்டன் நேஷனல் வங்கிக்கு வருகின்றது என்றால் எனக்கு அவசர பண தேவை வருகின்ற பொழுது உடனடியாக வந்து அதனை பெற்றுக்கொள்ள முடியும்.
கட்டாயம்.
எனவே என்னுடைய கணக்கை மாற்ற வேண்டுமா?
ஆம், அது மாற்றுவது என்பதும் ஒரு கடினமான காரியம் அல்ல. உடனடியாகவே நாங்கள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றோம். அதே வேளையிலே நாங்களும் எங்களுடைய டேட்டாபேஸில் இருக்கிற ஏற்கனவே இப்படியான சம்பளங்கள் வருகின்றவர்களுக்கு நாங்களாகவே அவர்களை நாடி சென்று நாங்கள் கூறுகின்றோம், உங்களுக்கு இப்படியான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது, இப்படியான ஒரு கணக்காக இதை மாற்றலாம், எந்த விதமான கட்டணமும் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு அதனூடாக உங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்கின்றது, ஆகவே நீங்கள் மாற்ற விரும்புகிறீர்களா என்று கேட்டு அதே இலக்கத்துடனேயே நாங்கள் அவர்களுக்கு தொடர்ச்சியாக அந்த சேலரி ஸ்மார்ட் அக்கவுண்டாக அதை மாற்றி கொடுக்கின்றோம்.
சரி, இந்த குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம், இந்த மாணவர்கள் மாணவர்களுடைய வங்கி கணக்குகள் என்று வருகின்ற பொழுது தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்கள், கல்வி பொதுத்தராதர சாதன தர பரீட்சை, உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு ஹட்டன் நேஷனல் வங்கியில் கணக்குகள் இருந்தால் எவ்வாறான சலுகைகள் கிடைக்கின்றது?
நிச்சயமாக எங்களுடைய சிங்கிதி அக்கவுண்ட் நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த அக்கவுண்டை அவர்கள் ஆரம்பித்து நடைமுறைப்படுத்தி வருகின்ற பொழுது அவர்கள் சிறப்பான பெறுபவர்களை இந்த நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்காலர்ஷிப் ஓ லெவல் ஏ லெவலில் பெறுகிற நேரம் அவர்களுக்கான பண உதவிகளையும் சிறப்பான பரிசுகளையும் நாங்கள் அந்த திட்டத்தினூடாக காலத்து காலம் அது முன்னேறி கொண்டு வருகின்றது. நாங்கள் முதல் கொடுத்ததை விட ஒவ்வொரு வருடமும் அவர்களுடைய நிலுவைகளையும் அவர்களுடைய சேமிப்பு பழக்கங்களையும் அடிப்படையாக கொண்டு நாங்கள் தொடர்ச்சியாக அந்த மாணவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து வருகின்றோம்.
சரி, இந்த உங்களுடைய இந்த வங்கிகளில் முதியவர்களுக்கு மூத்த பிரஜைகள் மூத்த பிரஜைகளுக்கான வங்கி கணக்குகள் இருக்கின்ற பொழுது எவ்வாறான சலுகைகள் அவர்களுக்கு கிடைக்கின்றது?
அவர்களுக்கான சலுகைகள் என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு முதல் சம்பளம் எடுத்திருப்பார்கள், பின்பாக அவர்களுக்கு பென்ஷன் வரத்துக்கும். அப்போ சம்பளத்தை விட பென்ஷன் குறைவாகத்தான் காணப்படும். ஆகவே அவர்களுக்கான ஸ்பெஷல் ஸ்கீம் இருக்கின்றது, முதியோர் சீனியர் சிட்டிசன்ஸ் அக்கௌண்ட் நாங்கள் அதை சொல்லுகின்றோம். அதிலே சொல்லுகின்ற பொழுது அதிலே அவர்களுக்கு நாங்கள் சாதாரண வட்டி வீதங்களை விட உயர்வான வட்டி வீதங்களை அவர்களுடைய வைப்புக்கும் அவருடைய சேமிப்பு கணக்குகளுக்கும் நாங்கள் கொடுக்கின்றோம். அதற்கு மேலாக சில வயோதிபர்களுக்கு இப்போ பொதுவான ஒரு கருத்து இருக்கின்றது, ஐம்பத்தைந்து வயதை தாண்டி விட்டால் வங்கிகளிலே கணக்கு கடன் பெற முடியாது என்று சொல்லி. ஆனால் இந்த பென்ஷன் எடுக்கிற வங்கியாக வாடிக்கையாளர்களுக்கும் நாங்கள் அவர்களுடைய அந்த பென்ஷனை வைத்து அவர்களுடைய வாழ்க்கை செலவுக்கு அவர்களுக்கு எவ்வளவு தேவை, மிகுதி பணத்திலே அவர்கள் எவ்வாறு வங்கிக்கு மீளச் செலுத்தலாம் என்பதை அடிப்படையாக கொண்டு அவர்களுக்கான கடன் உதவிகளை மருத்துவ செலவுகளுக்கு அப்படியான விதத்துக்கும் நாங்கள் கொடுத்து வருகின்றோம்.
சரி, இந்த நாடு இரண்டு கட்டங்களில் இந்த பொருளாதார ரீதியாக ஒரு பாதிப்பை எதிர்கொண்டது. ஒன்று இந்த கொரோனா காலகட்டம். இந்த கொரோனா காலகட்டத்தில் வங்கிகளினுடைய செயற்பாடுகள் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், மக்கள் வெளியில் செல்ல முடியாத ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் மக்களுக்கு பண தேவை இருந்தது. அப்பொழுது உங்களுடைய வங்கியினுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருந்தது?
நிச்சயமாக இதை நான் கொரோனா பொருளாதார வீழ்ச்சி அதை விட கடந்த காலங்களிலே, அதாவது யுத்த காலத்திலும் நாங்கள் ஒரு செயற்பட்ட வங்கியாக காணப்படுகிறோம்.
ம்
ஆகவே நான் இதை ஒரு பாரம்பரியமாக சொல்லப்போனால் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணம் இடம்பெயர்ந்த பொழுதும் எமது வங்கி செயற்பட்டது. பருத்துறை, சாவச்சேரி போன்ற இடங்களிலே சின்ன கடைகளை எடுத்து அந்த உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியாக அந்த சேவையை வழங்கி வந்தார்கள்.
ம் ம் ம்
கொரோனா காலங்களிலும் கூட வட பிராந்தியத்திலே இருபத்தொரு கிளைகள் காணப்படுகின்றது. அந்த இருபத்தொரு கிளைகளும் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட நாங்கள் பூட்டாமல், வங்கிகளை பூட்டாமல் மக்களுக்காக சேவையை ஆற்றி வந்திருந்தோம். அதே வழியிலே அடுத்த பொருளாதார நெருக்கடி வந்த காலங்களும் இருந்தது. ஆகவே நாங்கள் மற்ற இலங்கையின் மற்ற பகுதிகளிலே வங்கிகள் செயற்பட்டதை விட வட பிராந்தியத்திலே எமது சேவைகள் கூடுதலாக காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு இடர்பாடுகளிலே எவ்வாறு அதை கடந்து செல்வது, எவ்வாறாக அதை அணுக வேண்டும் என்ற அந்த திட்டங்கள் தெரிந்ததனால் நாங்கள் மிகவும் இலகுவாக அதை செய்யக்கூடியதாக இருந்தது. அதே வழிகளில் நாங்கள் வாடிக்கையாளர்களுக்கு நன்றியை செலுத்த இந்த இடத்திலே விரும்புகின்றோம். அவர்களுடைய உதவியும் எங்களுக்கு காணப்பட்டது.
ம்
வங்கி செயற்படுவதென்றால் நாங்கள் ஜெனரேட்டரில் இயங்க வேண்டும், அதற்காக டீசல் எங்களுக்கு தேவை. ஆகவே எமது வாடிக்கையாளர்கள், எமது உறவுகள் எல்லாருமே அதை எங்களுக்கு வங்கிகளுக்கு அதை தந்துதவி நாங்கள் சிறப்பாக கடத்துவதற்கும் அனைவரும் ஒத்துழைப்பையும் தந்திருந்தார்கள். அதனால் தான் நாங்களும் சிறப்பாக செய்யக்கூடியது.
சரி, இந்த நிகழ்ச்சியின் நான் நினைக்கின்ற நிறைவடை நேரத்தை நெருங்கியிருக்கு. இந்த நிகழ்ச்சியினூடாக நான் நினைக்கின்றேன் உங்களுடைய வங்கி செயற்பாடு தொடர்பாக நாங்கள் ஓரளவு பார்த்திருக்கின்றோம்.
நீங்கள் முக்கியமாக ஒரு விடயத்தை கூறியிருந்தீர்கள். நீங்கள் இருபத்தோரு வயதில் உங்களுடைய வங்கி பணியில் ஹட்டன் நேஷனல் வங்கியில் உங்களுடைய சேவையை ஆரம்பித்த பொழுது உங்களுடைய வங்கி செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருந்தது, தற்போது இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினூடாக எவ்வாறு இந்த வங்கியினுடைய நடவடிக்கைகள், பண பரிமாற்றங்கள் வளர்ச்சி கண்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். எதிர்காலத்தில் இன்னும் எவ்வளவோ மாற்றங்கள் வரலாம். எதிர்காலத்தில் உங்களுடைய வங்கி செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கிறது?
வங்கி செயற்பாடு என்ற பொழுது தொழில்நுட்பம் எவ்வாறாக மாறினாலும் அடிப்படை ஒன்று.
ம்
ஆனால் நாங்கள் ஹட்டன் நேஷனல் வங்கியானது ஒரு சாதாரண பாரம்பரிய வங்கி அல்ல. ஏன் நான் இதை கூறுகின்றேன் என்று சொன்னால், பொதுவாக வங்கியினுடைய அடிப்படை தேவை எப்படி என்று சொன்னால், வைப்புக்கள் உள்ளவர்களிடம் பணத்தை பெற்று பண தேவை உள்ளவர்களுக்கு கடன்களை வழங்குவது. ஆனால் நாங்கள் அதற்கு மேலாக ஒரு படி சென்று இன்று நாங்கள் வட பிராந்தியத்தை பார்ப்போம் என்று சொன்னால் எம்மளிடம் இல்லாத வளங்கள் இல்லை. எல்லா விதமான வளங்களும் எமது பிரதேசத்திலே காணப்படுகின்றது. இந்த வளங்கள் பல இடங்களிலே பாவிக்காத தன்மை காணப்படுகின்றது.
ம்
எமது இளைஞர்கள் இப்பொழுது வெளிநாட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இந்த வேளையிலே நாங்கள் ஒரு வங்கியாளர்களாக நாங்கள் எப்படி செயற்படுகிறோம் என்று சொன்னால் ரெண்டு விதம் காணப்படுகிறது. இங்கே வளங்கள் காணப்படுகிறது. இந்த நாட்டை விட்டு சென்றவர்கள், வெளிநாடுகளிலே காணப்படுகிறவர்கள் இப்பொழுது இங்கே எவ்வாறாக முதலீட்டை செய்யலாம் என்ற ஒரு நோக்கம் அவர்களுக்கு காணப்படுகிறது.
ம்
ஆகவே இதை இரண்டும் இணைக்கும் ஒரு பாலமாக, ஒரு நடுவர்களாக நாங்கள் ஹட்டன் நேஷனல் வங்கியாக நாங்கள் செயற்பட்டு வருகிறோம். அது எப்படி என்று சொன்னால், நான் முதலே உங்களுக்கு கூறியிருந்தேன், நாங்கள் சிறு விவசாயிகள், தொழில்நுட்ப உற்பத்தியாளர்கள், இப்பொழுது ஏற்றுமதியாளர்களையும் நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம்.
ம் ம்
ஹட்டன் நேஷனல் வங்கி தான் அந்த ஏற்றுமதியாளர்களை ஒன்றிணைத்தோம். அதே மாதிரி நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், இந்த முதலீட்டாளர்கள் தமது சேவையை பெறுவதற்கு இங்கே யார் சிறந்தவர்கள் என்ற ஒரு தொடர்பை ஏற்படுத்துகின்றோம். அங்கேருந்து வருகிறவர்களுக்கு இந்த முதலா முதலீட்டை எவ்வாறாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்
இதனூடாக ரெண்டு பேருமே, அதாவது இங்கே வளங்கள் உள்ளவர்களும் அங்கே மூலதனம் உள்ளவர்களும் ஒரு இணைகின்ற ஒரு இடமாக காணப்படுகிறது.
ம் ம்
ஏனென்று சொன்னால், இந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து அல்லது நமது நாடு முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஏற்றுமதி மிகவும் முக்கியம்.
முக்கியம்.
இங்கே கால நாங்கள் இங்கே கழிவு என்று சொல்லுகின்ற ஒரு பொருள் வெளிநாடுகளிலே ஒரு மூலப்பொருளாக காணப்படுகிறது. ஆகவே இதை எவ்வாறாக நாங்கள் இணைக்கப் போகின்றோம் என்பதை நாங்கள் சிறப்பாக செய்து வருகின்றோம். அதற்கு மேலாக பல வழிகளிலும் எமது மக்கள் விவசாயிகளாக காணப்படுகிறார்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு விவசாயம் செய்து காலநிலையை எல்லாம் ஒத்துழைத்தால் கூட வருகின்ற பணத்தை அவர்கள் வெறுமனே விற்கின்றார்கள். அதனால் அவர்களுக்கு பெரிய வருமானம் கிடைப்பதில்லை. ஆகவே அந்த சேவை நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் அவர்களுக்கான ஆலோசனையை வழங்கி வருகின்றோம். எவ்வாறு நீங்கள் இதை களஞ்சியப்படுத்த வேண்டும், அதை எவ்வாறு அவர்கள் ஒரு ஏற்றுமதிக்கான பொருளாக மாற்ற வேண்டும், அதற்காக அவர்கள் என்னென்ன காரியங்களை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும், எவ்வாறாக அதை பொதியிட வேண்டும் என்று நாங்கள் செய்து அவர்களுக்கு பழக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு கிலோவிலே வருகிற ஒரு பத்து ரூபாய் வருமானம் நூறு ரூபாவாக மாறக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. அவர்களுக்கான சரியான அந்த அறிவும் அந்த அவர்களுக்கான சரியான ஆலோசனையையும் நாங்கள் கொடுக்கின்ற பொழுது. ஆகவே இவ்வாறான பல திட்டங்களை நாங்கள் சிறப்பாக செய்து வருகின்றோம். அதாவது சாதாரண கொடுக்கல் வாங்கலுக்கு அப்பால் எமது மௌட வாக்கியம் ஹட்டன் நேஷனல் வங்கி உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி. அந்த விதமாக நாங்கள் ஒவ்வொரு இங்கே காணப்படுகிற உற்பத்தியாளர்கள், அனைத்து கைத்தொழில் சகலத்திலேயும் ஈடுபடுகிறவர்களுக்கு நாங்கள் காணப்படுவோம். அதே வேளையிலே வெளிநாடுகளிலிருந்து வருகிறவர்களுக்கு எவ்வாறாக இந்த பணத்தை கொண்டு வர வேண்டும், அவர்கள் வெளிநாட்டிலிருந்து பணத்தை கொண்டு வருகின்றனர், அதற்கான சிறப்பான கணக்கு காணப்படுகிறது. வழக்கமாக இங்கே வங்கியினூடாக ஆட்கள் ப பணங்களை உள்கொண்டு வருவது குறைவாக காணப்படுது. ஆனால் நாங்கள் அவர்களை தெளிவுபடுத்துகின்றோம். ஒரு விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் கொண்டு வரலாம், இந்த கணக்கினூடாக நீங்கள் கொண்டு வருகின்ற பொழுது உங்களது மூலதனத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம், நீங்கள் விரும்பிய நேரத்திலே அந்த பணத்தை திரும்ப அங்கே வெளிநாடுகளுக்கு எடுத்து செல்லலாம் என்ற விதமான சகல ஆலோசனையையும் வழங்கி இந்த பிரதேசத்தை முன்னேற்றுகின்ற ஒரு பாலமாக ஹட்டன் நேஷனல் வங்கி ஒரு முன்னேற்றத்தின் பங்களியாக செயற்படுகிறது.
நன்றி. இன்றைய தினமும் துறைக்கப்பால் நிகழ்ச்சி நிறைவடைகிறது. இன்றைய தினம் துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் வடமாகாண ஹட்டன் நேஷனல் வங்கியினுடைய வடமாகாண பிராந்திய முகாமையாளர் நிஷாந்தன் கருணைராஜ் இணைந்து கொண்டு இந்த வங்கியினுடைய தங்களுடைய ஹட்டன் நேஷனல் வங்கியினுடைய செயற்பாடுகள் எவ்வாறானதாக இருக்கின்றது, அதன் மூலம் மக்கள், அதாவது சாதாரண பாமர மக்கள் முதல் பெரும் செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள் வரை, அதாவது சிறு தொழிலில் இருந்து தொழிலதிபர்கள் வரை எவ்வாறான நன்மைகளை பெற முடியும் தங்கள் வங்கிகளில் இணைந்து கொள்வதனூடாக, குறிப்பாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த ஹட்டன் நேஷனல் வங்கியில் கணக்குகளை வைத்திருப்பதனூடாக அவர்களுக்கு கிடைக்கின்ற நன்மைகள் தொடர்பாக கூறினார். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.